ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து சூப்பரான மொறு மொறுன்னு கோதுமை மாவில் ரவா தோசை செஞ்சுருக்கேங்க. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான அளவு கோதுமை மாவை எடுத்துக்கலாம். இது கூட வந்து அரிசி மாவு வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். அது கூட வந்து 2 ஸ்பூன் அளவு ரவை சேர்த்துக்கலாம். இதில் வந்து பச்சை மிளகா, கொத்தமல்லி கீரை, கேரட்டு, சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துடலாம். கல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது மாதிரி விஸ்கு வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணி விடும்போது சீக்கிரமாக நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் ஆயிரும். இந்த அரிசி மாவு, ரவை, கோதுமை மாவு எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சிட்டோன்னா நம்ம தோசை சுடும்போது இந்த ரவையெல்லாம் நல்லா ஊறி இருக்கும். இது கூட வந்து அரை ஸ்பூனு ஜீரகம் சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து அதையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா ஊற வச்சிடலாங்க. ஒரு 1/4 மணி நேரம் ஊறிடுச்சுனாக்கா தோசை சுடும்போது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இதை வந்து இப்போ நல்லா இது மாதிரி தண்ணி மாதிரி கரைச்சிக்கலாம். கரைச்சிட்டு இப்போ நான் தோசை ஊற்றுறேங்க. சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக வரும். கோதுமை மாவு தோசை சாப்பிடாதவங்க கூட இது மாதிரி செஞ்சு கொடுங்க. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். இதில் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு திருப்பி போட்டு நெய் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட வந்து நம்ம ரவை, அரிசி மாவுலாம் சேர்க்குறனால நல்லா கிறிஸ்பியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு. டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இது மாதிரி கோதுமை மாவில் ரவா தோசை செஞ்சு பாருங்கள். இதுக்கு சைடிஷ் வந்து நம்ம வீட்டில் என்ன சட்னி, சாம்பார் எது இருக்கோ அது நல்லா சூப்பராக இருக்கும்.
இதில் வந்து கேரட்டு, அதுக்கப்புறம் பச்சை மிளகா, வெங்காயம், ஜீரகம்லாம் சேர்த்துருக்கனால நல்லா வாசமாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு வந்து சைடிஷ்ஷு சாம்பார், சட்னி எது வேணாலும் நல்லா சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி நான் வந்து தேங்காய் சட்னியும் சாம்பாரும் இருந்தது. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் இதுதான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.